தமிழ்நாட்டிலே வந்து கடந்த முறை பாஜக அவங்க வந்து எப்படியுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சயின்டிஃபிக் மேனேஜ்மெண்ட். எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு பொருளை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களா, ஒரு பூரா ப்ராடக்ட் வருது, ஒரு ப்ராடக்ட் புதுசாக வருங்கின்ற போது ஒரு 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 பேபி ஃபுடுன்னு வச்சிங்களேன், ஒரு பேபி ஃபுடு வருகின்ற போது ஒவ்வொருவரும் அதுக்கு ஒரு புதிதாக ஒரு கதை சொல்லுவான். இந்த பேபி இந்த ஃபுடை சாப்பிட்டா வந்து இந்த குழந்தைக்கு வந்து அறிவு விருத்தி ஆகிடும், அது வந்து போன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெங்தன் ஆகிடும், கலர் வந்து நல்ல கலராக இருக்கும், ரொம்ப அலர்ட் சைல்டாக இருக்கும். இப்படி வந்து மார்க்கெட்டிங்க்கு ஒவ்வொன்றா சொல்லி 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 அந்த மக்கள் மனசில் வந்து அந்த பிராண்டை வந்து பதிய வைப்பதற்கான ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக் இருக்குது. இப்போ இவங்களுடைய எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவை வந்து ஒன்றுமில்லாத ஒரு மாநிலத்தில் கொண்டாந்து அதை வந்து அறிமுகப்படுத்தி அந்த கட்சியை ஜெயிக்க வைப்பதற்கு முன்னால் இது பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது, பாஜக வளர்ச்சியை நோக்கி செல்கிறது. போன எலெக்ஷனில் வந்து ரெண்டு பர்சன்ட்டு, இந்த வருஷனில் அஞ்சு பர்சன்ட்டு, அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் வந்து பத்து பர்சன்ட், இப்படியே வந்து அது ஆட்சியை பிடிக்கும் போது அதிகாரம் வருகின்ற போது இதை மாதிரி மால் ப்ராக்டிஸ் பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிக்கும் போது நமக்கு அது வந்து இயற்கையாக தெரியணும். அந்த வகையில் தான் போன முறை இரண்டாவது இடம் நாடாளுமன்றத்தில் வந்து இவங்க அதிமுகவோட அதிக ஓட்டு எப்படி வாங்க முடியும்?